ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதலீ சுப்தமுக்தோப்த்யகிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜனிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Thiruppavaiயில 22வது பாசுரம் அங்கண்மா ஞாலத்து. இந்த பாசுரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது? எம்பெருமான் உள்ள போயிட்டு அந்த பள்ளி அறைக்குள்ள போயாச்சு. நப்பின்னை பிராட்டியினுடைய உதவியின் மூலம் பிராட்டியின் புருஷகாரத்தினால் என்னாச்சு? எப்படி கூப்பிட்டா பெருமாள் எழுந்திருப்பார் சொல்லியாச்சு. முதல்ல என்ன கூப்பிட்டா, ஒரு பொதுவான ஆரியபுத்திரன் அப்படின்னு கூப்பிட்டார். ஆனா எழுந்துக்கல பெருமாள். அதுக்கப்புறம் அவனுக்கே உரித்தான எக்ஸ்க்ளூசிவ், அந்த எக்ஸ்க்ளூசிவ் அந்த பதங்களை பிரயோகப்படுத்தினா. என்ன பண்ணா, என்னென்ன சொன்னா அப்படின்னு பார்த்தா, ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னு சொல்ல, அவரும் ஓரளவுக்கு கண் திருக்கண் அந்த இப்ப விழிச்சாச்சு, இப்ப பார்த்துட்டு இருக்கார். இருந்தாலும் அவர் என்ன பண்றார், அமைதியாவே இருக்கார். பெருமாள் இன்னும் கடாட்சம்லாம் கொடுக்கவே இல்லை. இவாள்லாம் என்ன பண்ணா, 5 லட்சம் பெண்களும் உள்ளே வந்தாச்சு. பெருமானுடைய திருவடி வாரத்திலே இப்ப இருக்கா. எல்லாரும் திருவடிக்கு வந்தாச்சு. 5 லட்சம் பெண்களும் பெருமான் சயனித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த சயன கோலத்துல இருக்கும்போது எம்பெருமானுடைய திருவடி வாரத்திலே 5 லட்சம் பெண்களும் இருந்து இப்போது பெருமானை அழைக்கின்றார்கள். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய காட்சி. இந்த காட்சி அப்படி இருக்கு. உலகத்தில் நாம அனைவரையும் பார்க்கக்கூடியது இல்ல, நம்மளை ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லாத ஒரு வஸ்து என்ன அப்படின்னு பார்த்தா அகங்காரம். அந்த அகங்காரம் என்ன பண்றதுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நழுவ விடுகின்றது. அது மட்டும் இல்லை, நம்மால ஏதோ ஒரு குறிக்கோளை அடையணும்னா அந்த அகங்காரமானது அடைய ஒட்டாமல் பண்ணுகின்றது. அப்போ அந்த அகங்காரத்தை யாரெல்லாம் ஒழிக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய குறிக்கோளை அடைகிறார்கள். யாரெல்லாம் ஒழிக்க முடியலையோ என்ன பண்றா, அவர்கள் ஒரு மண்ணைத்தான் கவ்வுகின்றார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தில் முக்கியமாக காட்டப்படுறது. ரெண்டு விஷயம் இந்த பாசுரத்துல அழகா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு அகங்காரத்தை ஒழிக்க வேணும். அந்த அகங்காரம் ஒழித்தால்தான் நாம் பெருமானையும் அடைய முடியும். வேற எந்த குறிக்கோளா இருந்தாலும் அடையணும்னா அகங்காரம் ஒழித்தே ஆக வேண்டும்.
ரெண்டாவது விஷயம், எம்பெருமானுடைய அந்த அருள் எப்படி கிடைக்கணும் அப்படின்னு அழகா அடுத்த பாதியில சொல்றார். எப்படி கண், அவருடைய திருக்கண் வந்து நம்மளுடைய அந்த கடாட்சம் நமக்கு வர வேண்டும் அப்படிங்கிறத அழகா நமக்கு தெரிவிக்கின்றாள். இப்போது இருக்கக்கூடிய நிலையில பார்த்தோம்னா அவரவர் ஏதோ ஒரு பதவியில இருப்பா. அந்த பதவி அப்படிங்கிற அந்த அகங்காரமானது என்ன பண்ணும்னா, தாம் அந்த பதவியில் இருக்கும், எல்லாமே நான் தான் செய்கின்றேன், எனக்குத்தான் இருக்கின்றது அப்படின்ற அந்த அகங்காரம் இருக்கும். சாதாரண பதவிக்கே அப்படின்னா இந்த ராஜா, ஒரு ராஜாவுடைய அகங்காரம் எப்படி இருக்கும், அந்த அகங்காரத்தை ஒழித்தால் அவன் எங்கு வர வேண்டும் அப்படிங்கிறது இந்த முதல் பாதி, பாசுரத்தின் முதல் பாதியில காட்டப்படுறது. நம்ம இயற்கையா இன்றைய அளவில் கூட நம்ம இந்த கருத்தை அழகாக பார்க்கலாம். ஒரு அரசியல்வாதி ஒரு பெரிய ஒரு நிலையில இருக்கும்போது அவர்களுடைய அகங்காரம் தான் தான், ஆனா அந்த பதவி காலம் முடிந்தவுடன் எல்லாமே போயிடுறது. அந்த மாதிரிதான் அந்த அகங்காரத்தை ஒழிக்க வேணும் அப்படிங்கிறத அழகா ஆழ்வார்கள் கூட நமக்கு காட்டுகின்றார்கள். எப்படி காட்டுறா? மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிகவும் மிக உணர்ந்து ஆம பரிசறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பர தலை சிறத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. நம்முடைய அந்த அகங்காரத்தை ஒழித்து எம்பெருமானுடைய திருவடி நிழலில் ஒதுங்க வேணும் அப்படிங்கிறது அழகாக நமக்கு காட்டி கொடுக்கப்படுகிறது. அதைத்தான் இந்த பாசுரத்தில் முதல் பகுதியிலும் இரண்டாவது பகுதியில் எம்பெருமானின் கடாட்சத்தை பற்றியும் ஆண்டாள் அழகாக நமக்கு உரைக்கின்றார். முதல்ல பதவுரையை பார்த்தோம்னா, பதவுரையில எப்படி அந்த அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கண்மா ஞாலத்து அரசர், அழகியதாக இடமுள்ள பெரியதான இந்த பூமியை ஆண்டு வரக்கூடிய அரசர்கள். அந்த அரசர்கள் என்ன பண்றாங்க? அபிமான பங்கமாய் தன்னுடைய அகங்காரங்கள் குலைந்து அதை ஒழித்து நின் பள்ளிக்கட்டின் கீழே உன்னுடைய சிங்காசனத்தின் கீழே சங்கம் இருப்பார் போல் திரளா கூடி வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து எம்பெருமானுடைய திருவடிவாரத்தில் தன்னுடைய அகங்காரங்களை எல்லாம் ஒழித்து அவருடைய திருவடிவாரத்தில் புகுந்திருக்கின்றார்கள். அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், நாங்க எல்லாம் 5 லட்சம் பெண்கள் எங்க இருக்கோம் பாரு, உன்னுடைய திருவடி வாரத்துல இருக்கோம், நாங்க தலைமாட்டுல இல்ல, கால் பகுதியில் திருவடி பகுதியிலே நாங்கள் இருக்கின்றோம். இப்படி வந்திருக்கோமே, நீ என்ன பண்ணணும் இப்போ? நீ என்ன பண்ணணும்னா, கின் தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த மணி போல, அந்த மணி சதங்கைன்னு சொல்லுவா. அந்த சதங்கையில என்ன ஆகும், பாதி மட்டும் திறந்திருக்கும், உள்ள அந்த குழி மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சதங்கை போல கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, அந்த மலர்ந்தும் மலராத அந்த தாமரை பூ போலே செங்கன் உன்னுடைய சிவந்திருக்கக்கூடிய திருக்கண்களை சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமா ஒரேடியா மொத்தமா கொடுத்துடாத, என் மேல் விழியாவோ, எங்கள் மேல நீ விழிக்க மாட்டாயா? உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? திங்களும் ஆதித்யனும் சந்திரனும் சூரியனும் ரெண்டும் ஒரே மாதிரி ஒருமித்து இருக்கணுமா? எந்த உலகத்துல இயற்கையா நடக்காது இல்லையா? சந்திரன் ஒளியும் சூரியன் ஒளியும் சேர்ந்து இருக்குமா? இருக்காதே. ஆனா எம்பெருமானுடைய திருக்கண்களுடைய கடாட்சமானது திங்களும் ஆதித்யனும் சந்திரனும் சூரியனும் எழுந்தார் போல், அப்படி உதித்து வந்தார் போல் உன்னுடைய கண்கள் இரண்டும் அம் கண் இரண்டும் கொண்டு அழகிய கண்கள் இரண்டாலும் எங்கள் மேல் நோக்குதியேல். அவை நீ எங்களை கடாட்சி தருள்வாயாக. எங்கள் மேல் சாபம் என்னாகும்? அந்த சாபம்லாம் எங்களுக்குள்ள சாபம் எல்லாம் அழிந்து விடும். அப்படிப்பட்ட சாபம் அழியக்கூடிய உன்னுடைய கடாட்சமான தாமரை கண்கள் போன்ற கிண்கிணி வாய் செய்த அந்த கடாட்சத்தினை எங்கள் மேல் கடாட்சிப்பாயாக அப்படின்னு இங்க கேட்கிறா அழகா ஆண்டாள். விளக்கங்களை பார்க்கும்போது ஆச்சரியமான பொருட்கள்லாம் பொதிந்திருக்கக்கூடியது இந்த பாசுரம். பெருமானானவன் வராக அவதாரத்திலே இந்த பூமி இரண்யாட்சனால் புதையுண்டு கிடக்க அதை மீட்டு வந்தான். அப்போ அதை மீட்டு வந்திருக்கக்கூடியவன் யார்? எம்பெருமான். அப்ப இது யாருடைய சொத்து? அவனுடைய சொத்து. ஆனா என்ன பண்றாளாம் இந்த ராஜாக்கள்லாம் அதுல 1000த்துல ஒரு பங்கு, 10,000த்துல ஒரு பங்கு அங்க ஆட்சி பண்றா. ஆட்சி பண்ணும்போது என்ன பண்றான்னா, என்னுடைய நிலம் இது, என்னுடைய நிலப்பரப்பு, என்னுடையது என்னுடையதுன்னு எங்க பார்த்தாலும் ஒரே அகங்காரமா இருக்காளாம். அந்த அகங்காரத்துடன் இருக்கக்கூடிய அந்த ராஜாக்கள் தங்களுடைய அகங்காரம் ஏன் மிகுந்திருந்தார்கள் அப்படின்னு பார்த்தா, அவர்கள் அந்த அரசர்கள் பதவி வந்து உயர உயர அகங்காரம் அதிகமாக வருமா. இந்த உலகத்துல பதவிகளில் தலை சிறந்த பதவினா அரசர், அவருக்கு மேல எதுவும் பதவிகளே கிடையாது இல்லையா? அப்படிப்பட்ட பதவி அப்ப இருக்கும்போது அகங்காரங்கள் இருந்தது. நாங்கெல்லாம் யாரு? ஆயர் குல பெண்கள். எங்களுக்கு அகங்காரம் வருமா? வரவே வராதே. நாங்க தாழ்ந்து இருக்கோம். இதனால்தான் சொல்லுவாளாம், இந்த பிரம்மாவானவர் இன்னும் பல பிறப்புகள் எடுக்க வேண்டும். அவர் பல பிறப்பு எடுத்தாதான் அவருக்கு மோட்சம் கிடைக்கும். ஏன்னா எங்க இருக்கார்? உயர்ந்த பதவியில இருக்கார். அவருக்கு அகங்காரமானது அதிகமானதாக இருக்கும். நாமெல்லாம் என்ன சாதாரண பிரஜைகள், ஒண்ணுமே இல்லை, நிறை எங்க கிட்ட நிறைவே இல்லை, நிறை ஒன்றும் இல்லைன்னு அப்படின்னு எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைன்னா அகங்காரத்துக்கு எங்க இடம் இருக்கு? அதுவும் இல்லை. அப்படிப்பட்ட தாழ்ச்சியை கொண்டுள்ளோம். அப்ப என்ன ஆகும்? பராசர பட்டர் சொன்னாராம், அவன் மோட்சம் எப்போதுன்னா இந்த ஜென்மத்துல மோட்சம் உறுதி அப்படின்னாராம். ஏன் சொன்னார்? நாங்கள் எதுவுமே அகங்காரம் விட்டொழிந்து எதுவுமே இல்லை, நிறை ஒன்றுமில்லோம் அப்படின்னு எம்பெருமானுடைய திருவடிவாரத்திலே இருக்கிறதுனால மோட்சமானது உறுதி அப்படின்னு சொன்னாராம் பட்டர். பழங்காலத்துல பார்த்தோம்னா அந்த ராஜாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய பதவிக்காலம், ஒரு பதவிக்காலம் முடிஞ்சோடனே நான் வந்து காட்டிற்கு போகின்றேன், எனக்கு பதவியெல்லாம் வேண்டாம், இனிமே நான் இந்த அகங்காரங்கள்லாம் விட்டு ஒழித்து நான் எம்பெருமானை அடைய வேணும், அதனால நான் காட்டுக்கு போய் தவம் இயற்றுகின்றேன் அப்படின்னு போவானாம். ஆனா இந்த காலத்துலயும் நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். ஆனா ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் என்ன, ஏதாவது ஒரு வேலைக்கே போய் ஆகணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் தான் மக்கள்லாம் இருக்கா. என்ன வேணும் வேணும், பதவியும் வேண்டும், அகங்காரங்களும் வேண்டும், பணமும் வேண்டும், எல்லாமே வேணும் வேணும் தான் கேட்கிறா. எதுவும் இல்லையே எம்பெருமான் கிட்ட போய் நம்ம சரணாகதி அடையணும் அப்படிங்கிறது தோன்றாமல் எல்லாம் அந்த பக்கமே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி என்னாச்சா, இங்க இருக்கக்கூடிய ராஜாக்கள்லாம் என்ன பண்ணா அபிமான பங்கமாய் அந்த அகங்காரங்கள் அழிய பெற்றனர். எப்ப அழிய பெற்று தன் எல்லாத்தையும் விட்டுட்டு எம்பெருமானுடைய திருவடிவாரத்தில் அடைந்தனர். அந்த ராஜ்யபாரத்துல வெறுப்புணர்வு வந்து என்ன பண்ணாலாம், காட்டுக்கு போறதுக்கு பத்தி எம்பெருமானுடைய அந்த திருவடிவாரத்துல வந்தாலாம். ஏன் திருவடிவாரத்துக்கு வந்தா அப்படின்னா, வெளியில நம்ம தெரிஞ்சுட்டு இருந்தோம்னா யாராவது என்ன பண்ணா கூப்பிட்டு மறுபடியும் இந்தா அரச பதவி அப்படின்னு கிரீடத்தை வச்சிட போறோம் அப்படின்ற ஒரு பயமா. அதெல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்ணணும், எதுவுமே எனக்கு வேண்டாம், எம்பெருமானுடைய திருவடியே போரும் அப்படின்னு திருவடி வாரத்துல எப்படியும் கூட்டம் கூட்டமா வந்திருக்காளாம். ஒவ்வொரு அரசர்களும் என்ன பண்ற, ஒரு போர் நடக்கும், அந்த போர்ல தோற்பதெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட அங்கன்மா ஞாலத்தர் அனைவரையும் எல்லா ராஜாக்களையும் தோற்பிக்கக்கூடிய ராஜாதி ராஜன் தேவராஜன் யாருன்னா எம்பெருமான். அப்படி அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட சர்வ வல்லமை படைத்த உன்னுடைய நின் பள்ளிற்கட்டிற்கீழே உன்னுடைய பள்ளி கட்டிலுடைய திருவடிவாரத்திலே அப்படிங்கிறது இங்கு காட்டப்படுறது. ராஜாதி ராஜஸ்ஸ சர்வேஷாம் அப்படின்னு காட்டப்படுறது. அங்க என்ன பண்றா இப்போ, அதே மாதிரி தோற்றவர்கள் யாரெல்லாம் ராஜ்யபான் பாரத்தின் மீது வெறுப்பு ஏற்பட்டவர்கள் அப்படி எல்லாரும் என்ன பண்றா, சங்கம் இருக்கிறார்கள். ஒரு சங்கமா ராஜ்யங்களை திருப்பி கொடுத்து மறுபடியும் போய் அரசாளுங்கள்னு சொன்னாலும் வேண்டாம் வேண்டாம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு எம்பெருமானுடைய திருவடியின் கீழே திரள் திரளாக கூட்டம் கூட்டமாக, எப்படி எம்பெருமானுடைய குணம், எம்பெருமானுடைய குணம் கணக்கிட முடியாதது, குணகணாம் அப்படின்னு எம்பெருமானார் சாதித்தது போல என்ன பண்றாராம், திரள் திரளாக இருந்திருக்கலாம். போல் வந்து தலை பெய்தோம். இவ்வரசர்கள் என்ன பண்ணா ராஜ்யங்களையும் அபிமானங்களையும் விட்டு அங்க வந்து திருவடிவாரத்திலே கிடக்கின்றார் போல என்ன பண்ணோம், நாங்களும் எங்களுடைய ஸ்திரீ, நாங்கெல்லாம் ஸ்திரீ, நாங்கெல்லாம் பெண்கள் அப்படிங்கிற அந்த அபிமானத்தை எல்லாம் விட்டு பந்துக்களுடைய வார்த்தைகளையும் மற்றுமுள்ள போகங்கள் என்ன ஆட்சிகளுக்கு போகம் என்ன, தயிர் வெண்ணெய் நெய் அப்படிங்கிற அந்த போகங்கள்லாம் ஏன்னா முதலே சொன்னா இல்லையா, மெய்யிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தரையும் கைகாட்டி உய்யும் ஆறு அப்படின்னு சொன்ன அந்த எல்லாத்தையும் விட்டு விட்டு என்னுடைய அபிமானத்தையும் நாங்கள் ஸ்திரீகள் அப்படிங்கிற அந்த அபிமானத்தையும் விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்க வந்திருக்கோம், உன்னுடைய திருவடிவாரத்தை அடைந்திருக்கின்றோம். எப்படி அந்த ராஜாக்கள் தங்களுடைய அகங்காரம்ன்ற அந்த அபிமானங்கள் அனைத்தையும் ஒழிந்து தோற்று உன்னுடைய திருவடிவாரத்தில் திரள் திரளாக கூட்டம் கூட்டமாக கணம் கணங்களாக இருக்கின்றார்களோ அந்த மாதிரியே என்ன பண்ணியிருக்கோம், நாங்க 5 லட்சம் பெண்கள், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல கூட்டமா தான் வந்திருக்கோம். அவள மாதிரியே அந்த அகங்காரங்கள் எங்களுடைய சுவாவங்கள் அபிமானங்கள் அனைத்தும் அழிய பெற்று உன்னுடைய திருவடியே கதி அப்படின்னு இங்க வந்து உன்னோட திருவடிவாரத்திலே குவிந்திருக்கின்றோம்.
அந்த ராஜாக்கள்லாம் என்ன பண்றா, உன்னுடைய அம்பினால அந்த தோத்து போய் அவ வந்திருக்கா. நாங்கெல்லாம் அப்படி இல்லை, உன்னுடைய அன்பினால் என்ன, உன்னுடைய அழகுக்கு தோற்றவர்கள், உன்னுடைய அன்புக்கு தோற்றவர்கள், அப்படி தோற்று நாங்கள் எங்க வந்திருக்கோம், உன்னுடைய திருவடிவாரத்திலே குவிந்திருக்கின்றோம். இந்த தருணத்தை என்ன பண்ணக்கூடாது, நழுவ விடக்கூடாது. வந்து தலை பெய்தோம், வந்தெங்கு தலை பெய்வனேன் அப்படி ஞானிகள் பரிதவிக்கக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து தலை பெய்தோம், நாங்கள் வரக்கூடியவர்களும் நாட்டில் பிறந்து படாதனப்பட்டு உன் அப்படி இருந்தாலும் நாங்க எதுவுமே அடைய பெறவில்லை, நாங்களன்றோ இன்று வந்திருக்கின்றோம். அதனால நீ வந்து என்ன பண்ணணும், எங்களுக்கு கடாட்சம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா. அதுக்கு பெருமாள் பார்த்தார், ஓ அப்படியா, சரி சரி, நீங்க வந்த காரியம் முடிஞ்சிட்டு தோழியோ, வரணும்னு நினைச்சீங்க வந்தாச்சு, வந்து உங்களோட அபிமானம் அழிந்து போச்சுன்னு சொல்லிட்டீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டேன்னு சொல்லிட்டீங்க, வந்து திருவடி வாரத்துக்கு வந்துட்டீங்க, ஓகே, உங்களோட என்னத்து உங்களுடைய காரியம் முடிந்து விட்டது, இனிமே உங்களுக்கு குறைவே இல்லை அப்படின்னு சொன்னானா. அப்போ அந்த தோழிகள்லாம் என்ன சொல்றா, நாங்க அடைந்தோம், ஆனா அடைந்து அனுபவிக்கக்கூடிய பலனை பெறவில்லையே, அதை நீ கொடுக்கணுமா இல்லையா? நாங்க வந்துட்டோம், உன்கிட்டையும் வந்துட்டோம், உன்னுடைய திருவடி அருகிலேயும் வந்தாச்சு, ஆனா உன்னை அனுபவிக்க வேணுமே, அதுதானே பலன், அந்த பலத்தை நீ கொடுக்க வேண்டும். அதற்குதான் எப்படி கேட்க போறான்னா கிண்கிணி வாயின்னு ஆரம்பிச்சு கேட்க போகின்றார்கள். பெருமாள் கிட்ட போனா எதை முதல்ல இது பண்றோம், கண்ணும் செந்தாமரை கையும் அவையடியே அப்படின்ற மாதிரி செந்தாமரை தடங்கன் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிக்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன பண்றா, அடியவர்கள் எல்லாம் வந்த உடனே அனுபவிக்கிறது தாமரை போன்ற உன்னுடைய கண்களை அல்லவா, அந்த கண்ணை தானே கண்ணழகை பார்த்து தானே ஆழ்வார்களும் அப்படி ஐயோ அவனுடைய கண்ணழகு என்னை கொள்ளை கொள்ளுகின்றதே, எதையுமே செய்ய முடியலையே அப்படின்னு உன்னோட கண்ணழகை கண்டு நிற்கின்றார்கள் என்றோ. அப்படி நிற்கக்கூடிய உன்னுடைய கண்ணழகு எப்படி இருக்கான், கிண்கிணி வாய் செய்த தாமரை. கிண்கிணினா என்ன, அந்த அந்த சதங்கையில இருக்கக்கூடிய அந்த பாதி மலர்ந்து இருக்கக்கூடிய அந்த சதங்கை போன்று வாய் செய்த அந்த அதனுடைய வாய் போன்ற அந்த தாமரை. அப்படின்னா என்ன, ஒரு முட்டை இருக்கு தாமரை, அந்த தாமரை வந்து கொஞ்சமா மலர்ந்திருக்கு, முழுசாவும் மலரல, கொஞ்சமா தான் மலர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த தாமரை கிண்கிணி வாய் செய்த தாமரை மாதிரி இருக்கு உன்னுடைய கண்கள். அவனுடைய கண்கள் என்ன பண்றதா, திறக்கவும் முடியல மூடவும் முடியல. என்ன பண்றான் எம்பெருமான், அவன் கருணையை கொண்டு என்னை பார்க்க விழைகின்றான், பாதி திறக்கிறான், ஆனா அதுக்குள்ள அவனுடைய நம்முடைய கர்மங்களை பார்த்து விடுகிறான், அதனால அப்படியே நின்று போறதான். முழுசா திறக்கணும்னு தான் நினைச்சானா கருணை கொண்டு திறக்கின்றான். திறக்கும் போது என்ன, நம்முடைய கர்மங்கள் பாபங்கள் புண்ணியங்கள் அதை பார்த்த உடனே பாதியிலே நின்று போயிடுறதான். இன்னொரு விதத்துல பார்த்தோம்னா பெருமாள் கண்ணை மூடிட்டு தான் இருக்கான், அவன் நம்மளை பார்க்க மாட்டேங்கிறான். பிராட்டி என்ன பண்றா, புருஷகாரம் பண்ணி கண்ணை திறந்து பார், கடாட்சம் பண்ணு அப்படின்னு பிராட்டி என்ன பண்றா, அவன் கண்ணை மூட ஒட்டாமல் திற திற திறன்றா. அதனால என்னாச்சு, அவன் மூடணும்னு நினைக்கிறான், பிராட்டியினுடைய புருஷகாரத்தினால் அவன் திறக்கவும் கண்ணை மூடவும் முடியல, கண்ணை திறக்கவும் முடியல, அதனால பாதியில திறந்து அப்படியே இருக்கு அப்படிங்கிறதும் இங்கு காட்டப்படுறது.
எப்படி நம்முடைய அபராதங்களை எம்பெருமான் பார்க்கின்றான். ஐயோ இவ்வளவு அபராதம் பண்ணியிருக்காளே அப்படின்னு கண்ணை மூடிக்க பாக்குறான். ஆனா பக்கத்துல இருந்து பிராட்டி என்ன சொல்ற, குத்தம் பண்ணாதவா யாரு இருக்கா, கடாட்சிங்க கொஞ்சம் திறங்க, கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு பிராட்டி பக்கத்துல இருந்து சொல்றா. அதனால அவன் கண்ணை திறக்கிறதுக்கு முயல்கின்றான். அதனாலதான் முழு கண்களை மூடாமல் அதே மாதிரி முழு கண்களை திறவாமல் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல இருக்கான். அடுத்ததா அவனுடைய கண்களுடைய எப்படி இருக்கு, செங்கன் சிரிச்சிரிதே. செங்கன் எப்படி சிகப்பான சிவந்து இருக்கக்கூடிய கண், எதை வந்து உபமானம் சொன்னாலும் சொல்ல முடியாது. ஆனா அந்த கண்களுக்கு எதையாவது உபமானம் சொல்ல முடியுமான்னு சொல்லவே முடியாது. அதனாலதான் அந்த கண்களை என்ன பண்ண, அந்த கண்களுக்கு நிகர் என்னன்னா எம்பெருமானுடைய கண்கள் தான். அவனுக்கு கண், அவனுடைய கண்களுக்கு நிகர் அவனுடைய கண்கள் தான். தாமரைக்கு இவன் கண்ணுல அந்த சிவப்பு அந்த மாதிரி இருந்துதான். அந்த கண் எப்படி இருந்துதான், அந்த வெள்ளமிடக்கூடிய அந்த வாத்சல்யம் அப்படிங்கிற அந்த குணத்தோட இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, கட்டுரைக்கில் தாமரை நின் கண் பாதம் கையொவ்வா அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி அந்த செங்கன் சிவந்திருக்கக்கூடிய அந்த கண் எப்படி இருந்தது, சிறு சிறிதே. என்ன பண்ணும், அந்த ஒரு பெரிய ஒரு கடலே கொண்டு வந்தாலும் அந்த கண்ணழகு அந்த வெள்ளத்தை முன்னாடி வச்சா என்ன ஆகும், பாய விட்டால் அப்படி எங்களால் தாங்கவே முடியாது. ஒரு மழை ஜோன்னு பெய்யறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு மாதமோ ஒரு வருஷமோ பெய்யக்கூடிய மழை ஒரே நாள்ல பெஞ்சதுன்னா என்ன ஆகும், மழை நல்லதுதான். ஆனா என்ன ஆகும், ஒரே நாள்ல மொத்த மழையும் பெஞ்சதுன்னா அதனால் ஆபத்து தான் விளையும். மழை நல்லதுதான், நல்லதே ஒரே நேரத்துல பெஞ்சதுன்னா எப்படி மழை வந்து ஆபத்தா போயிடுமோ அந்த மாதிரி எம்பெருமானுடைய அந்த கடாட்சமானது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கா அப்படின்னா இருக்குமான்னு தெரியாது. நான் சக்திக்கு ஏற்றாவாறு நான் எடுத்துக்கிற சக்தி எப்படி இருக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சிறு சிறிதே கொஞ்சம் கொஞ்சமா விழித்து எனக்கு ஏற்றாவாறு ஒரேடியா மொத்தமாவும் கொடுத்துடாதே, கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு கடாட்சம் பண்ணு. சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, உன்னையே உன்னோட கடாட்சம் கிடைக்குமா கிடைக்குமான்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட எங்கள் மீது உன்னுடைய அந்த கடாட்சமானது சிரிச்சிறிதே. எப்படி கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிரிச்சிறிதே. ஒரு அந்த சதங்கையினுடைய வாய் எப்படி திறந்திருக்குமோ அந்த மாதிரி தாமரை போன்ற உன்னுடைய கண்கள், சிகப்பான கண்கள் சிரித்து திரிந்து சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடாட்சத்தை எங்கள் மேலே என்ன பண்ணணும், நீ விழியாவோ காட்ட மாட்டியா? என் கண்கள் சரி, என்னுடைய கண்கள் என்ன எம்பெருமான் சொல்றான், என்னுடைய கண்கள் உங்கள் மேல் விழித்தா என்ன பயன் வரப்போறது அப்படின்னு கண்ணன் கேட்கிறான். அப்போ இப்ப ஆண்டாளும் தோழிகளும் சொல்றா, அப்பதான் வந்து திங்களும் ஆதித்யனும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஏற்கனவே பாசுரத்துல என்ன பண்ணிருக்கா, கதிர்மதியம் போல் முகத்தான் எம்பெருமான் சொன்னார் இல்லையா? எப்ப ஆச்சரியமானது, ஒரு சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் எப்படி இருக்கவே முடியாது. ஆனா கதிர் மதியம் மதி அம்போல் முகத்தான் எப்படி இருந்ததுன்னா, பெருமான் அவனாக தான் இருந்தான். அதுக்காக சந்திரனும் சூரியனும் சேர்ந்தா வந்து அந்த சந்திர சூரியர்கள் இருந்தது போன்று அப்படின்னு ஓமையா எம்பெருமானுடைய முகத்தை சொல்ல முடியாது. அவனுடைய முகமானது அது மாதிரி, ஆனா அதுதான் மேம்பட்டு இருந்தது. ஏன்னா அந்த சந்திர சூரியர்களே யாரு? எம்பெருமானால் படைக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்க அவர்களை கொண்டு எம்பெருமானுக்கு ஓமையாக சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அது இல்லாம அந்த சூரிய சந்திரர்களிடம் பலவித தோஷங்கள் இருக்கின்றன. கிரகணம் வருது, அதை பிடிக்கிறான், அந்த மாதிரியான தோஷங்கள் இருக்கு. அவைகள் வந்து உதிக்கின்றன, மறைகின்றன, அப்படிப்பட்ட தோஷங்கள் இருக்கு. ஆனா எம்பெருமானுக்கு எந்தவித தோஷமுமே இல்லாமல் எப்படி இருக்கார்? அவர் வந்து திங்களும் ஆதித்யனும் சேர்ந்தது ஒரே நேரத்தில் அவருடைய கண்களில் திங்களும் ஆதித்யனும், சந்திர பார்வையும் உண்டு, சூரிய பார்வையும் உண்டு. எதிரிகளை பார்க்கிறார், அப்படியே ஒரே சூரிய பார்வை எரிச்சிடுறார். அதே சந்திர பார்வை நம்மை போன்ற அடியவர்களிடம் வாத்சல்ய குணத்தோடு ஒரு கருணையோடு நோக்குகின்றான். அப்ப பார்க்கும்போது என்ன ஆகுது? நம்மை கடாட்சிக்கின்றான். அதற்கு அழகா பெரியவா சொல்றது என்னன்னா, நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரத்துல என்ன பண்ணார்? அங்க இரண்யகசிபு வந்து அப்படியே ஒரு கிழித்தெறியக்கூடிய அவருடைய கண்கள் கோபம் கொப்பளிக்கின்ற, பக்கத்துல தேவர்கள் கூட செல்ல முடியாத அளவுக்கு அவருடைய கோபம் இருந்தது. அப்படி கொப்பளிச்சுன்றது. அப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ ஆனா பிரகலாதனை பார்த்த பார்வை அப்படியே சந்திர பார்வையாக கடாட்சிக்க கூடியதாக இருந்தது. அந்த அளவுக்கு ஒரே நேரத்தில் அவருடைய பார்வையானது சூரியனாகவும் இருக்கின்றது, சந்திரனாகவும் இருக்கின்றது. அதைத்தான் திங்களும் ஆதித்யனும் அப்படிங்கிற அந்த பதத்தில் ஆண்டாள் வைத்தாள். அப்போ என்ன பண்ணணும்? எம்பெருமான் கிட்ட சொல்றது, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல இருக்கணும். உன்னுடைய பார்வையில இரண்டும் கலந்து இருக்க வேண்டும். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே இருக்க வேண்டும். செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ அப்படின்னு உன்னுடைய பார்வையானது இருக்க வேண்டும். சந்திரனும் சூரியனும் ஒரே காலத்தில் எழுந்தது போல அந்த பாதி மூடி பாதி மூடாத அந்த கிண்கிணி போல மலர்ந்தும் மலராத தாமரை பூ போல சிவந்து அந்த கண்கள் சிறிது சிறிதாக எம்மேல் விழிக்க வேணும். என்னாகும்? சந்திரனை கண்டால் மலரக்கூடியது, சூரியனை கண்டால் குவியக்கூடியதுதான் அந்த தாமரை. அப்போ இரண்டு வந்தா என்ன ஆகும்? அதுதான் பாது, மலர்ந்தும் மலராமல் இருக்கக்கூடிய அந்த திருக்கண்கள் அப்படிங்கிறத இங்கு அழகாக ஆண்டாள் நமக்கு காட்டுகின்றாள்.
எம்பெருமானே நீ விழியாவோ, உன்னுடைய திருவடிக்கு வந்துட்டோம், நீ கண்ணை திறந்து பார்க்க மாட்டையா? எம்மேல் விழியாவோ, எங்கள் மேல் விழியாவோ, எப்படி விழியணும்? சிறு சிறிதே விழியாவோ, கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து பார்த்து கண்ணை எங்கள் மேல் கடாட்சம் காண்பிக்க கூடாதா? அது எப்படி சின்ன சின்னதா? செங்கன் சிறு சிறிதே, அன்போடு அந்த சிவந்த கண்களால், மலர்ந்தும் மலராத அந்த கண்களால், எப்படி தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, அப்படி தாமரையான சிவந்த அந்த கண்களை கொண்டு எங்கள் மேல் விழிக்க மாட்டாயா, கடாட்சிக்க மாட்டாயா? கிங்கினி வாய் செய்த அந்த கிங்கினி வாய் போல அந்த தாமரை பூ போல செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ அப்படின்னு சொல்லி, அடுத்ததாக திங்களும் ஆதித்யனும் வந்தார் போலே அங்க உன்னுடைய இரண்டு கண்களையும் கொண்டு எங்கள் மேல் நோக்கு. நோக்கினா என்னாகும்? எங்களுக்குள்ள அந்த சாபம் எல்லாம் போயிடும். அது என்ன சாபம்? பாபம்னு ஒண்ணு இருக்கு. பாபம்னா என்ன? கண்ணுக்கே தெரியாது, கண்ணுக்கு தெரியாம நம்ம விரும்பாத பலன்கள், ஐயோ எப்ப செஞ்ச பாவமோ இதே மாதிரி எல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதே புண்ணியம்னா நமக்கு கண்ணுக்கே தெரியாது, ஆனா வந்து நம்ம விரும்பிய பலனை கொடுக்கும். யார் செஞ்ச புண்ணியமோ பா இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த பாவத்துக்கு வந்து என்னன்னா எந்த வித பிராயச்சித்தமோ முடிவோ கூட அது நடந்தே தீரும், நடந்தே தீரும். எதை நாம பண்ணியிருக்கோமோ பண்ணதுக்கு உண்டான பாபம் புண்ணியத்துக்கு உண்டான பலன் அனுபவித்தே தீர வேண்டும். ஆனா சாபம்ன்றது என்ன? போய் யாரோ ஒருத்தர் நமக்கு கொடுத்துடுறா. எப்போ பரதனுக்கு வந்து சாப விமோச்சனம் நடந்தது. என்ன, எதனால சாப விமோச்சனம்? பாதுகையாலே பரதனின் சாபத்தை போக்கினான் எம்பெருமான். மகாபலிக்கு அகங்காரம் இருந்து தன்னுடைய திருவடியை கொண்டு அந்த மகாபலியின் அகங்காரம் தொலைய பெற்றான். அடுத்ததா குபேரனுக்கு ரெண்டு மகன்கள் இருந்தார்கள், நலகூபரன் அண்ட் மணிகிரீவன் அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தா. அவ என்ன பண்ணா, அவளுடைய சாபங்கள் எம்பெருமான் தன்னுடைய உரலை கொண்டு இழுத்து வந்தான். அந்த ரெண்டு மரமா ஓங்கி வளர்ந்திருந்தா அந்த மரத்துக்கு நடுவுல உரலை கொண்டு இழுத்தான். இழுத்த உடனே என்னாச்சு, அந்த மரங்கள் விழுந்து அவர்களுடைய சாபமும் போக பெற்றான். அது மட்டும் இல்ல, சிவன் ருத்ரனுக்கு ஒரு சாபம் இருந்தது. என்ன? பிரம்மஹத்தி தோஷம். பிரம்மாவோட அஞ்சாவது தலையை வெட்டிட்டார், அவர் கொய்துட்டார். அதனால பிரம்மஹத்தி தோஷத்துல இருந்தார். அப்ப என்ன பண்ணார், எம்பெருமானுடைய திருமார்பின் வியர்வையாலே அந்த தோஷத்தையும் போக்கி கொடுத்தான். இப்படி அது இல்லாம கஜேந்திரனுக்கு சாபத்தினை போக்கினான். இப்படி எல்லாமே எல்லா இடத்திலும் அந்த சாபங்களுக்கு போக்குகின்றான் எம்பெருமான், சாபத்தை போக்குகின்றான் அவன் போக்க. அதனாலதான் இங்கே ஆண்டாள் உன்னுடைய திருக்கண்களாலே எங்களுடைய சாபத்தை போக்குவாய். அங்கே என்ன சாபம், ஆண்டாளுக்கு என்ன சாபம் அப்படின்னு பார்த்தா எம்பெருமானை பிரிந்திருத்தல். அவனை பிரிஞ்சிருக்கான் இல்லையா, அதுதான் அவர்களுடைய சாபம். அவன் எம்பெருமான் கண்ணை திறந்து பார்த்துட்டாருன்னா அந்த சாபம் போய்விடும், சேர்ந்துருவா, அந்த சேர்த்தி நிகழ்ந்து விடும். அதனால் அந்த சாபம் போய்விடும். அந்த பிரிந்திருத்தல் தான் சாபம், இணைதல் தான் சாப விமோச்சனம். உன்னுடைய திருக்கண்களை திறந்து எங்களை கடாட்சித்தால் எங்களுடைய சாபமானது பிரிந்துவிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், இனிமேல் அந்த சாபமே வரவே வரக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பாசுரத்தில் கேட்கின்றார். அப்போ இந்த ஐந்தாவது காட்சியிலையும் என்ன பண்றா, இந்த கடந்த ரெண்டு பாசுரங்களில் எம்பெருமானை எழுப்புகின்றாள். எழுந்துட்டான், ஆனா வந்து கடாட்சம் கொடு கடாட்சம் கொடுன்றா, கொடுக்கல. இந்தைய பாசுரத்தில் பார்க்கும்போது எம்பெருமானுடைய திருவடிக்கு வந்துட்டான், திருவடிக்கு வந்தாச்சு. இப்போவாவது கடாட்சம் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தா இந்த பாசுரத்திலையும் கிடைக்கவில்லை. ஆனா அடுத்த பாசுரத்தில் எம்பெருமான் எப்படி மிடுக்காக எழுந்து கடாட்சித்தான் அப்படிங்கிறத காட்ட போறா. அற்புதமான பாசுரத்தை நாளை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.